சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று சமூக ஊடகங்கள் அல்லது சமூக வலைத்தளங்களில் பரவலாக பேசப்படுகின்ற விஷயம், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை கருணா அம்மான் புகழாரம் சூடினார் அப்படின்ற விஷயம் பரவலாக எல்லா சமூக ஊடகங்களிலும் பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. சரி, இதில் இது சம்பந்தமாகவும் யாழ்ப்பாணத்தில் நல்லூர் மற்றது வந்து சாவகச்சேரி பகுதிகளில் வந்து அபிவிருத்தி குழு கூட்டம் இடம்பெற்றிருக்கிறது. இது சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நான் உங்கள் தோழன் ரதன், துரோகம் மீடியாவுக்காக. வடபகுதியில் சாவகச்சேரி மற்றும் நல்லூர் பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று அபிவிருத்தி குழு கூட்டம் இடம்பெற்றிருந்தது. இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்துக்குள்ள ரெண்டுக்குமே வந்து தலைவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் தலைவராக இருந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த சபையில் வந்து அரசாங்க உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் இப்படி எல்லாருமே பங்கேற்றிய விஷயம் வந்து காணக்கூடிய இருக்கிறது. மக்களினுடைய பல்வேறுபட்ட பிரச்சனைகள், குறை தீர்க்கின்ற பிரச்சனைகளை வந்து தொடர்ச்சியாக முன்னுக்கு வைத்துக் கொண்டிருந்தார்கள். முன்னுக்கு அவைகள் வைக்கப்பட்டன. ஆனால் எல்லா விஷயங்களுக்கும் இங்கே தீர்வு அப்படின்ற பொழுது நிறைய இடங்களில் வந்து அந்த குழு கூட்டத்தில் வந்து தீர்வுகள் அப்படின்றது வந்து நிறைய இடங்களில் இல்லை. எல்லாமே வந்து அடுத்தடுத்த கட்டங்களை நகர்த்தி கொண்டு போன விஷயங்களும் காணக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக இந்த ரெண்டு DCC கூட்டம், ரெண்டு அபிவிருத்தி குழு கூட்டம் வந்து அமைதியான முறையில் நடந்தது அப்படின்னு சொல்லலாம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா, அதே மாதிரி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் எல்லாருமே இதில் இரண்டுலேயும் வந்து பங்கு பெற்றிருந்தார்கள். இந்த குழுவில் வந்து காலையில் வந்து நல்லூரினுடைய DCC கூட்டம், அதே மாதிரி மாலையில் சாவகச்சேரி அபிவிருத்தி குழு, சாவகச்சேரி அபிவிருத்தி கூட்டம் இடம்பெற்றிருந்தது. காலையில் வந்து பல மக்களினால் முன்வைக்கப்பட்ட பிரச்சனைகள், ஏற்கனவே யாழ் நகர DCC கூட்டங்களில் முன்வைக்கப்படுகின்ற பிரச்சனைகளை மீண்டும் நல்லூர் DCC கூட்டங்களையும் அவர்கள் முன்வச்சதை வந்து காணக்கூடிய இருக்கிறது. குறிப்பாக இந்த தண்டவாள பாதையினால் போய் வருகின்ற பொழுது அதுக்கான தடை, உயிரிழப்புகள் வருகின்றது. இது சம்பந்தமான தடை சம்பந்தமாக எல்லாம் வந்து ரயில்வே திணைக்களத்திலும் பல்வேறுபட்ட கேள்விகளை முன்வைக்கின்ற பொழுது ரயில்வே திணைக்களம் தங்களுடைய சாதாரணமான ஒரு பதிலையாகவே அவர்களுடைய பதிலை சொல்லி கடந்து போயிருந்தார்கள். இந்த இடத்துல டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு விஷயத்தை கேட்டிருந்தார். உங்களுடைய தம்பி இந்த விபத்துகளில் வந்து அடிபட்டு மரணமாயினால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வீங்களா அப்படின்ற பொழுது அதுக்கான பதில்களும் அவர்களிடம் இல்லை. யார் அந்த கடவையை மூடுகின்ற அந்த பரியரை போடுவது அப்படின்ற பிரச்சனைகள், அதே மாதிரி சுகாதாரம் சம்பந்தமான பிரச்சனைகள், காணிகளுக்குள்ளே கொண்டு வந்து மதில்களை கட்டுவது, இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு விஷயங்களாக எங்களுடைய வடபகுதி இன்றும் இருக்கிறது. அந்த வகையில் நல்லூரினுடைய DCC கூட்டங்கள் அவ்வாறு அமைஞ்சிருக்கின்ற பொழுது மீண்டும் சாவகச்சேரி பகுதியினுடைய அபிவிருத்தி குழு கூட்டத்திலையும் வந்து அதே கூட்டணி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தலைமையில் டாக்டர் அர்ச்சுனா, அதே மாதிரி பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் எல்லாருமே இந்த நிகழ்வுகளில் பங்கு பெற்றிருந்தார்கள். இதில் நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய இதய பூமி அல்லது இதய பிரதேசம் அப்படின்னு சொல்லப்படுகிற சாவகச்சேரி பகுதியில் வந்து பல்வேறுபட்ட அபிவிருத்திகள் இடம்பெற வேண்டும் என்பது சம்பந்தமாக அவரும் தன்னால் முடிஞ்சவரை எல்லா கேள்விகளையும் அரசாங்க உத்தியோகத்தர்களிடம் கேட்டது மட்டுமில்லாமல் அதுக்கான தீர்வுகள் என்ன, தீர்வுகள் எப்படி எடுக்க முடியும் அப்படின்ற விஷயங்களும் வந்து பேசப்பட்டது. இந்த விஷயத்தில் எனக்கு ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் குத்துகின்ற அல்ல மனசை தொடுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. அதாவது நாவற்குழி பகுதியில் வந்து சிங்கள மக்களினுடைய குடியேற்றம் சம்பந்தமாக ஒரு விஷயம் அந்த சாவகச்சேரி பகுதியில் இடம்பெற்ற DCC கூட்டத்தில் பேசப்பட்டது. இந்த DCC கூட்டத்தில் அந்த விஷயம் பேசப்படுகின்ற பொழுது குறிப்பிட்ட சிங்கள மக்கள் வந்து வீடுகளை தாங்கள் பெற்றுக்கொண்டு அதுக்கப்புறமாக தமிழர்களுக்கே அந்த வீடுகளை வாடகைக்கு விடுவதாக ஒரு விஷயம் பேசப்பட்டது. உண்மையில மிக வேதனைக்குரிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் வீடுகள் எடுத்தவர்கள் அந்த பகுதிகளில் இல்லை அப்படின்ற ஒரு விஷயமும் பேசப்படுகிறது. இங்கே வீடுகள் இல்லாமல் அந்தரப்படுபவர்களுக்கு அல்லது ரோட்டில் கஷ்டப்படுபவர்களுக்கு வீடுகள் கொடுக்கப்படவில்லை. ஆனால் சிங்கள குடியேற்றம் என்கின்ற பெயரில் கொடுத்துவிட்டு அவர்களே உள்வீட்டு வாடகைக்கு தமிழர்களுக்கு வந்து வீடுகளை கொடுக்கின்ற பொழுது இது யோசிக்க தோன்றுகிறது. இவ்வாறான சம்பவங்களும் இந்த விஷயத்தில் கூட்டத்தில் பேசப்பட்டது. இந்த விடத்தில் பேசப்படுகின்ற பொழுது கஜேந்திரகுமார் பாராளுமன்ற உறுப்பினர் MP அவர்கள் வந்து பிரதேச சபைகளிடம் வந்து கேள்விகளை எழுப்பியிருந்தார். அதாவது இந்த காணிகள் சம்பந்தமாக குறிப்பிட்ட நபர்கள் இல்லாத பட்சத்தில் வந்து அந்த காணிகளை இங்கே காணிகள் இல்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு நீங்கள் காணிகளை எடுத்து கொடுக்கலாம் தானே அப்படின்ற விஷயங்கள் பேசப்பட்டது. அதுக்கப்புறமாக டாக்டர் ராமநாதன் அவர்களும் இந்த விஷயம் சம்பந்தமாக பேசப்பட்டது. இல்லை, இன்னும் ஒரு விஷயம் வந்து முன்வைக்கப்பட்டது. அந்த பகுதியில் இருக்கின்ற சிங்கள மக்களுக்கு வந்து குடும்ப அட்டை கூட இல்லை, அவர் யார் யார் எங்கெங்கே இருக்கிறார்கள் அப்படின்ற விஷயங்கள் கூட தெரியாத மாதிரியான விஷயங்களும் வந்து சாவகச்சேரி DCC கூட்டத்தில் பேசப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அந்த கொடிகாம பகுதிகளில் இருக்கின்ற வைத்தியசாலைகளுக்கு சரியான முறையில் வைத்தியர்கள் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அதுக்கான சரியான கட்டட தொகுதிகள் இல்லை. இவ்வாறான விஷயங்கள், சாவகச்சேரியினுடைய அபிவிருத்திகள், சாவகச்சேரி போக்குவரத்து பிரச்சனை, CTB பஸ்ஸுகள் வந்து தங்களிடம் வந்து சரியான வகையில் இல்லை, தனியாரும் CTB-காரரும் வந்து போட்டி போடுகின்ற விஷயங்கள், இதில் நேர ஒழுங்கு பிரச்சனைகள், இப்படி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. அதில் வந்து எங்கேயோ ஒரு வீதியில் வந்து பஸ்ஸுகள் நிறுத்தக்கூடாது என்கிற இடத்துல வீதிகள் நிறுத்தப்படுகிறது, CTB நிறுத்துகிறார்களா, தனியார்கள் நிறுத்துகிறார்கள், இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் பேசப்படுகின்ற பொழுது சாவகச்சேரியினுடைய போலீஸ் அத்தியஸ்தகர் தன்னுடைய சம்பந்தமாக பேச சொல்லி சொன்ன விஷயங்கள். இப்படி இந்த அபிவிருத்தி குழு கூட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாரஸ்யமாக நடந்ததா அப்படின்றதை விட மக்களுடைய தேவைகளை நோக்காக கொண்டு பேசப்பட்டது. நிறைய உத்தியோகத்தர்கள் வந்து நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. இதில் இந்த தண்ணி ஓடுகின்ற வாய்க்கால் விஷயங்கள் கூட பேசப்பட அண்மையில் வந்து இடம்பெற்ற மழையில் சாவகச்சேரி பகுதியில் அளவுக்கு அதிகமான வெள்ளங்கள் நின்றது. அது மட்டும் இல்லாமல் அந்த வாய்க்கால் பகுதி வாய்க்கால் செய்கின்ற விஷயங்கள் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது அதனுடைய உத்தியோகத்தர்களிடம் கேள்வி கேட்கின்ற பொழுது அவர்களுக்கு வந்து அது எந்த துறை சார்ந்து அது செய்கிறது அப்படின்னு சொல்லி தெரியும். பிரதேச சபை செய்கிறதா அல்லது வந்து மாகாண சபை செய்கிறதா, இது யார் அதை செய்கிறார்கள், எந்த நிறுவனம் இதை செய்கிறது அப்படின்ற விஷயங்கள் கூட அதில் வந்து அவர்களுக்கு தெரியாமல் இருந்த விஷயம் வந்து இந்த இன்றைய அந்த DCC கூட்டங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. இப்படியாகவே இந்த DCC கூட்டம் நடந்தது. அது மட்டும் நிறைய விடயங்கள் பேசப்பட்டது. ஒரு குறிப்பிட்ட நேரம் பேசப்பட்ட DCC கூட்டம் இடைவேளைக்காக 5 நிமிடங்கள் இடைநிறுத்தி வைக்கப்பட்டு மீண்டும் அந்த DCC கூட்டம் ஆரம்பிக்கப்பட்ட விஷயமும் வந்து காணக்கூடியது. ஸோ எந்த விதமான குழப்பங்களும் இல்லாமல் 2 DCC கூட்டங்கள் நடைபெற்றுக்கிட்டு இருந்தன. உண்மையில வரவேற்கத்தக்க விஷயம், மக்களுக்கு சுவாரஸ்யமான அல்லது மக்களினுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற வகையில் அரசாங்கத்தினால் ஒழுங்கமைக்கப்படுகின்ற கூட்டங்கள் அமைதியான முறையில் நடக்கின்ற பொழுது அது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. அதே மாதிரி டாக்டர் ராமநாதன் அவர்கள் இந்த இடத்துல கேள்விகள் கேட்கின்ற பொழுது அதுக்கு பதில்களையும் வந்து சரியான முறையில் வந்திருந்த அரசாங்க உத்தியோகத்தர்கள் ஓரளவுக்கு சொல்லியிருந்தார்கள். யாருமே இதில் மறுத்தோ அல்லது வந்து எதிர்த்தோ அல்லது டாக்டர் அர்ச்சனாவுக்கு எதிராகவோ ரெண்டு பகுதிகளிலையும் வந்து கதைக்கக்கூடிய மாதிரி எவர்களும் இல்லை. வந்திருந்தவர்கள் எல்லாமே கூட்டத்தை மதித்து அதே மாதிரி அந்த நேரத்தை மதித்து அதுக்கேற்ற வகையில் கூட்டம் இடம்பெற்றது. இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது முன்னாள் முதலமைச்சர் அல்லது வந்து முன்னாள் கிழக்கு மாகாணத்தினுடைய முதலமைச்சர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற கருணா அம்மான் அவர்கள் வந்து பொங்கல் தின விழாவில் வந்து ஒரு விஷயத்தை சமூக ஊடகங்கள் அல்லது செய்தியாளர்களிடம் அல்லது பொதுமக்களிடம் பேசுகின்ற பொழுது பகிர்ந்திருந்தார். வடபகுதியில் இன்று வரை எல்லா விஷயங்களும் சிறப்பாக நடைபெறுவதற்கு காரணம் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தான் அப்படின்றத வந்து சொல்லியிருந்தார். அது வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை ஆதரிக்கின்றவர்களை பொறுத்தவரையில் அது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னு சொன்னால் இன்னொரு நபர் அல்லது இன்னொரு அரசியல்வாதிகள் இது சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது உண்மையில அது வந்து வரவேற்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஆனால் இது சம்பந்தமாக ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுடைய பழமையான கருத்துக்களையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்வதையும் வந்து காணக்கூடிய டாக்டர் அர்ச்சுனா சம்பந்தமாக கதைப்பது மட்டும் இல்லாமல் கருணா அவர்களை தவறாக சொன்ன விஷயங்களையும் வந்து காணக்கூடிய இருக்குது. இதில் கருணாமான் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் இருந்து தமிழ் மக்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் கேட்பதனால அது எதிரணியோடையும் சரி, சிங்களர்களோடையும் சரி, தமிழர்களோடையும் சரி, அரசாங்கத்தோடையும் சரி, ஜனாதிபதியோடையும் சரி, எல்லாரோடையும் தர்க்கம் பண்ணித்தான் வடபகுதி தமிழ் மக்களுக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் பெற்றுக் கொடுக்கிறோம். அதனால தான் இந்த இராணுவ முகாம்கள் இல்லாமல் போனாலும் சரி, அதே மாதிரி வீதிகள் புனரமைப்பதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இவைகள் எல்லாமே டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அங்கே வந்து போராடித்தான் பெறுகிறார். பலர் வந்து அவரை வந்து எப்படி வேணும்னாலும் சொல்வார்கள். புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களும் சரி, இலங்கையில் இருப்பவர்களும் சரி, அவரை பைத்தியம்னு சொல்லலாம், அப்படி வேணும்னாலும் சொல்லலாம். ஆனால் அவர் வந்து தெளிவாகத்தான் இந்த அரசியல் பயணத்தில் வந்து பயணிக்கிறார். அவர் தான் உண்மையில ஒப்பற்ற ஒரு தலைமகனாக ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதியாக பயணிக்கிறார் அப்படின்றதை வந்து கருணாமான் வந்து சொல்லுகின்ற பொழுது அந்த புகழாரம் சொல்லியிருந்தார். அதில் இன்னும் ஒரு விஷயம் சொன்னால், தமிழ் கூட்டமைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இந்த எங்களுடைய நாட்டில் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியாதவர்கள், ஆஸ்திரேலியாவில் போய் படிச்சுட்டு வந்தவர்கள் கூட இப்பொழுது வந்து தாங்கள்லாம் தமிழ் தேசியம் பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லி கதைக்கிறார்கள். இங்கே வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தமிழ் இனத்தை விற்க போகிறார்கள், தமிழ் இனத்தை விற்கக்கூடியவர்களாக தான் இருக்கிறார்களே ஒழிய இவர்கள் தங்களுடைய தேவைகளுக்காக தான் அரசியல் செய்கிறார்களே ஒழிய யாருமே உண்மையில தமிழ் மக்களுக்கான அரசியலை செய்யவில்லை. இப்பொழுது தமிழ் மக்களுக்கான ஒரு ஒப்பற்ற தலைவனாக அல்லது ஒப்பற்ற ஒரு அரசியல்வாதியாக பயணித்துக் கொண்டிருப்பது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அப்படின்ற ஒரு விஷயம். அவர் கதைக்கின்ற விஷயங்கள் சரியான வகையை தான் அவர் வந்து பாராளுமன்றத்தையும் சரி எல்லாத்தையும் வந்து சரியான முறையில் கையாளுகிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொன்னது மட்டும் இல்லாமல் பிள்ளையான் அவர்கள் வந்து வெகு விரைவில் வெளியாக வேண்டும், அவரை வந்து கைது செய்து ஒரு வருடங்களுக்கு மேலாகிறது, இது ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு செயல்பாடு, வெகு விரைவில் அவர் வந்து விடுதலை செய்யப்படுவார் அப்படின்ற வகையில் அந்த விஷயங்களையும் கருணாமன் வந்து சொல்லியிருந்தார். இதுக்கப்புறமாக வந்து இதில் நிறைய வாத பிரதிவாதங்கள் அல்லது வந்து இதனை எதிர்த்து கதைப்பவர்கள், ஆதரவாக கதைப்பவர்கள் தங்களுடைய கருத்துக்களை சமூக வலைத்தளங்களில் பகிர்வதையும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.